விஷயம் தெரியுது. தெரிஞ்ச உடனே ரசூலுல்லாஹி சொல்றாங்க, யா உசாமா கத்தல்தஹு பஅதமா கால லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்ன பிறகு எப்படி வெட்டுவ? வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை சொல்லிவிட்டான்ல போய் உனக்கு எப்படி தெரியாது? வாயினால சொல்லிட்டாரே இல்லையா அந்தாலே எப்படி நீ வெட்டுவ அப்படிங்கிறாங்க. அப்ப இவர் சொல்றாரு, கான முத்தாவீதன், அவன் உயிரை காத்துக்கிறதுக்காக சொன்னான், நெசமா சொல்லல. சொல்றா பதில் உசாமா சொல்றாரு, அது உயிர் தற்காப்புக்காக சொன்னது, உள்ளத்திலிருந்து சொன்னது இல்ல. அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஃபமாஸால யுகர்ரிருஹா ஹத்தா தமன்னைத்து அன்னி லம் அகுன் அஸ்லம்து கப்ல தாலிக்கல் யௌம். இத திருப்பி திருப்பி ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, நீ எப்படி வெட்டுவ, நீ எப்படி வெட்டுவ, எப்படி வெட்டு, இதை கேக்குறாங்க. இந்த வார்த்தை ஒரு தடவை சொல்லல, அது எப்படிப்பா ரசூலுல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்ன எப்படி வெட்டுவ, லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்ன வெட்டி போடுவியா? இப்படியே திருப்பி திருப்பி பல வார்த்தைகளை போட்டு திருப்பி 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 ரசூலுல்லாஹ் கேட்டார்கள். அப்ப நான் நினைத்தேன், உசாமா சொல்றார், அப்ப நான் நினைத்தேன், பேசாம இன்னைக்கு வந்து Islam த்துல சேர்ந்துக்கலாம் போல இருக்க, இதுக்கு முந்தி Islam த்துல சேராம இருந்தோம்ல இந்த திட்டுக்கு இந்த கேள்விக்கு நம்ம ஆளா இருக்க மாட்டோமே, இன்னைக்கு வந்து பேசாம Islam த்துல சேர்ந்து இதுக்கு வரை Islam த்துல இல்லாம இருந்து இன்றைக்கு Islam த்தை நம்ம தள்ளி இருக்க கூடாதா, இவ்வளவு பெரிய கண்டம் நமக்கு வந்திருக்காதே என்று நான் நினைத்து நொந்து போற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை கண்டிச்சார்கள் என்று புகாரியில நாலாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ஆறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ஆகிய எண்களை கொண்ட Hadhees ல இடம்பெற்றிருக்கிறது. இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, சஹாபாக்களா இருந்தாலும் இதெல்லாம் உள்ளத்துல உள்ளதை நம்ம பார்க்க முடியாது, வெளிப்படையானதை ஏற்றுக்கொள்ளணும் எல்லாம் சொல்றாங்க. இது சின்ன ஒரு மேட், இது கூட உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கு. அவங்க வாட்டுக்கு வெட்டி உயிரை காலி பண்ணிட்டாங்க பாருங்களேன். உயிரை காலி பண்ற விஷயத்துல எவ்வளவு கவனம் இருக்கணும். ஒருத்தன் இது வந்து நியாயம் கிடையாதுல. இந்த மாதிரி சொல்லிவிட்டார்களே ஆனால் அசமும் இன்னி திமாங்கிறாங்க. யுத்தத்திற்கு களத்துல போய் நின்று கொண்டு அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிவிட்டார்களே ஆனால் போர்க்களமா இருந்தாலும் சரி, அசமும் இன்னி திமாகும், என்னிடமிருந்து தங்கள் உயிரை அவர்கள் காத்துக் கொண்டார்கள். ஹிசாபுகும் அல்ல, விசாரணை அல்லாட்டு இருக்கு, நடித்திருந்தார்களே ஆனால் அது அவன் பார்த்துக்கிறோம், ஏன் வேலை அது கிடையாது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டிக்ளேர் பண்ணி இருந்தும், இது நமக்கெல்லாம் தெரிஞ்சு இருந்தும் கூட அவர்களுக்கு இது தெரியல, இந்த மெசேஜ் அவங்களுக்கு போய் சென்றடையல. இது எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம அதுதான் சொல்றோம், சஹாபாக்கெல்லாம் நட்சத்திரத்தை அதெல்லாம் தேவையே கிடையாது. இன்னொன்னு சொல்லுவாங்க, சஹாபாக்கெல்லாம் நட்சத்திரம் போன்றவர்கள் சொல்றாங்க இல்லையா, அவங்க சொன்னதான் பின்பற்றுவோம்னு சொல்றவங்க அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நம்மளை விட சஹாபாக்கள் இருக்காங்களே, புரிந்து கொள்வதில், வஹி இறங்குற காலத்துல இருந்தாங்கல்ல, புரிந்து கொள்வதில் சிந்திக்கிறதுல ரொம்ப கூடுனவங்களா இருந்தாங்க. அவங்க மாதிரி நீ வந்து சிந்திக்க இயலுமா, அவங்க மாதிரி உன்னால ஆராய்ச்சி பண்ண இயலுமா அப்படின்னு ஒரு ஒரு ஆர்குமெண்ட் பண்ணிவிட்டு இப்ப புது ஃபத்வாக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். புதுசா இந்த சலவி மதம் உண்டாக்கி வைத்துக் கொண்டு புது ஃபத்வாக்கள் கொடுக்கப்பட என்ன ஃபத்வா தெரியுமா? அதாவது ஒரு நம்ம ஒரு விளக்கம் Quran ல இருந்து ஒரு விளக்கம் சொல்றோம். அந்த விளக்கத்தை எப்ப சொல்ல வேண்டும் என்றால் யாராவது ஒரு சஹாபி சொல்லி தான் இருந்தா தான் சொல்லணுமா. ஒரு சஹாபி சொல்லாத ஒரு விளக்கமா இருந்துச்சுன்னு வைங்க, ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
சஹாபிக்கு தெரியாத ஒன்று உலகத்துல யாருக்கும் தெரியாது. இப்படி எல்லாம் என்ன செய்யறாங்க, ஒரு ஒரு ஆர்குமெண்டை மக்கள் மத்தியில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது சரியா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கடைசி ஹஜ்ஜில, இதுக்கு தான் மண்டையில ஒரே அடி அடிக்கிறாங்க. கடைசி ஹஜ்ஜில இறுதி பேருரையில அந்த இருபத்தி மூணு வருஷத்தினுடைய மொத்த வாழ்க்கையில போதித்த போதனைகளுடைய சாராம்சத்தை சாறு பிழிந்து அதை வந்து ஜூஸ் மாதிரி எடுத்து மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க இறுதி பேருரையில. அந்த பேருரை எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு சொன்னாங்க, பள்ளி அண்ணி, என்னிடம் நான் அப்ப சொன்ன அந்த செய்தி எல்லாத்தையுமே சொல்லிவிடுங்க, நீங்க உங்களுக்கு கஷ்டப்பட்டு உங்களை உருவாக்கி இருக்கிறேன், இருபத்தி மூணு வருஷம் சொன்ன செய்தி இந்த ஆளுக்கு வச்சுக்க, இது உனக்கு உள்ளது அல்ல, இதை உலகத்துக்கெல்லாம் சொல்ல வேண்டியது உன்னுடைய கடமை அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது இந்த வார்த்தையை சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, ருப்ப முபல்லகின் அவ் ஆமின் சாமியின், நீங்கள் நான் சொன்ன செய்தியை கொண்டு போய் அடுத்தவருக்கு சொல்கிறீர்கள், சொல்கிற உங்களை விட நீங்கள் யாருக்கு சொன்னீர்களோ அவர் இன்னும் சிறப்பாக புரிந்து கொள்வார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் சொல்லிட்ட செய்தியை இதனுடைய தத்துவம் கூட உனக்கு விளங்காம இருக்க சமயத்துல சஹாபாக்களை நீங்க போய் அடுத்த தலைமுறைக்கு சொல்லுங்க, உங்களை விட அவங்க நல்லா புரிஞ்சுக்கிற கூடும். உங்களை விட பிந்தி வர்றவங்க என்ன செய்வாங்களாம், அடுத்த ஜெனரேஷன் நல்லா புரிஞ்சுக்கணுமா, அடுத்த ஜெனரேஷன் அது நல்லா புரிஞ்சுக்கணும், அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் நல்லா புரிஞ்சுக்கிறோங்கிறாங்க. அதான் யதார்த்தமும் கூட. இன்றைக்கு இருபதாம் நூற்றாண்டு அறிவியல் கண்டுபிடிப்புகள்லாம் வந்திருக்குத, இதுகளையோட ஒப்பிட்டு பார்த்து அந்த சஹாபாக்கள் எந்த ஆயத்தை வழங்கியிருப்பாங்களா? எந்த ஒரு வசனத்தையாவது ஓ இவ்வளவு அழகான இந்த சயின்ஸையா இந்த Quran சொல்லு வழங்கியிருப்பாங்களா? வழங்கியிருக்க இயலாது. ஏன்னா இல்ல, இந்த சயின்ஸ் வரவில்லை. அவங்க காலத்துல என்ன வழங்கி வச்சிருந்தாங்களோ அப்படிதான் புரிஞ்சிருப்பார்கள். எதை வழங்கியிருப்பாங்க? தொழுறது, நோன்பு வைக்கிறது, அதை வேணா கரெக்டா வழங்கியிருப்பாங்க. அது கூட வழங்க நம்ம சொல்லிவிட்டோம். இந்த மூணு நாள் உரையில உங்களுக்கு என்ன இருக்கு, அது கூட நிறைய விஷயத்துல தொழுகை பத்தி தெரியாம கவட்டுக்குள்ள கொண்டு வச்சுட்டு இருக்காங்க, தொடைக்குள்ள கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க, அது வழங்கவில்லை. Quran ல இருந்த சூறா இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க, அது வழங்கவில்லை. அது வழங்காம இருந்திருக்கிறாங்க. அது இப்படி வழங்கினா கூட இந்த இபாதத் தான் அது பொருந்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன சொல்றாங்க, இவங்களுடைய சித்தாந்தம் பொய்யுங்கிறாங்க. இப்ப நம்ம இவங்க சொல்றதை நம்ம கேட்கிறதா, ரசூலுல்லாஹ் சொல்றதை கேட்கிறதா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப நம்மளே விளங்குறோம்னு வைங்களேங்க, நம்ம இந்த தல அடுத்த தலைமுறைக்கு ஒரு செய்தியை விட்டுட்டு போறோம், நம்மளை விட அவன் நல்லா வழங்குவான், தெரிஞ்சுக்கிறங்க. நம்ம எதை நல்லா விளங்கிருக்கோம்னு நினைக்கிறோமோ நமக்கு அடுத்து வர தலைமுறை இருக்கானே, இருக்கு போய் அழகான இப்படி விளங்குறதுக்கு போல அப்படி விளங்கிட்டு போயிட்டாங்க அப்படி சொல்லுவானா இல்லையா? அவங்க காலத்துல சில விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படும். உதாரணமா அவன் ஃபிரௌனுடைய உடலை பத்தி அல்லாஹ் Quran ல சொல்றான், உன்னுடைய உடலை நம்ம பாதுகாத்து வச்சிருப்போம், பிந்தி வர்றவங்களுக்கு அத்தாட்சியா இருக்கும் நல்லா சொல்லி காட்டுறான். இது சஹாபாக்கள் என்ன விளங்கியிருப்பாங்க? என்ன உங்களுக்கு விளங்கு? என்னமோ எல்லாம் சொல்றான், காய் பாமா இங்க இங்க வச்சு பாமா, ஒண்ணு விளங்கி இருக்காது அவங்களுக்கு, என்னமே புரிஞ்சிருக்காது. இப்ப நம்ம காலத்துல ஒண்ணு பாடி எடுத்துட்டான், இந்த அந்த பனிப்பொழிவுகளுக்கு அடியில இருந்து ஒரு உடலை எடுத்து அது அந்த ஆய்வுலாம் பண்ணி கார்பன் டெஸ்ட் எல்லாம் எடுத்து இது வந்து இந்த நூற்றாண்டுல உள்ளதுதான், இவன் தான் அவன் தான் அப்படின்னு சொல்லி கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன வழங்குறோம் அந்த ஆயத்தை? இந்த கரெக்டா பாதுகாத்து வச்சிருக்கானே, அந்த காலத்துல எடுத்து வெளியே விட்டுருந்தானே அழிச்சிருப்பாங்க. எந்த காலத்துல மனிதன் பாதுகாக்கிற அளவுக்கு அந்த நாலேஜ் பெருகிருச்சோ அந்த காலத்துக்கு வெளியே தள்ளுறான்ல, அது வரைக்கும் அவன் பாதுகாத்து வச்சிருக்கான் அந்த உடலை. அன்னைக்கு சகாபாக்கள் காலத்துக்கு இந்த உடல் தூக்கி போட்டான்னு வைங்களேன், அடுத்த நாள் கருவாடை போயிடும். பாதுகாக்க இயலுமா? நம்ம காலத்துல தூக்கி வெளியே போட்டானா பாதுகாத்துருவோம். அதுக்குள்ள கம்மா கெமிக்கல் ரசாயனம் மொத்த போக்குவரத்து எல்லாம் இருக்கிறது. அப்ப எந்த காலத்துல மனிதன் அவனே பாதுகாத்துக் கொள்வான், அது வரைக்கும் அவன் பாதுகாக்கிறான். எப்ப வந்து நீங்க பாதுகாத்துக்கிறீங்க நிலை வருதோ இந்த எடுத்துக்கிறான்ட்டான்ல, திருவன் உடலை தூக்கி போட்டு நம்ம நம்ம பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறோம், மியூசியத்துல வச்சு பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க எகிப்துல. அப்ப இப்படி எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. அதனால வந்து சஹாபாக்கள் மரியாதைக்குரியவர்கள், கண்ணியத்திற்குரியவர்கள். அவங்களுடைய தியாகம், அவங்களுடைய உழைப்பு, அவங்களுக்கு மறுமையில் கிடைக்கிற பரிசுகள், அவர்களுடைய சின்னஞ்சிறிய காரியத்திற்கும் அல்லாஹ் பெருசா அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய பாக்கி கிஃப்ட், பெரிய பாக்கியங்கள், அவங்களுடைய தவறுகளுக்கு அட்வான்ஸா அல்லாஹ் கொடுத்த மன்னிப்புகள், அதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து நீங்க என்னதான் தலகுப்புறன் என்று வணங்கினாலும் சரி, அவங்களுக்கு கிடைக்கிற மறுமையில் கிடைக்கிற அந்தஸ்தை நீங்களோ நானோ யாருமோ இந்த கேம நாள் வரைக்கும் வரை யாரும் அடைந்து விட முடியாது என்று நாங்கள் நம்ப வேண்டும். அது நம்புகிறோம். சஹாபாக்கள் அப்படி மதிக்கிறோம். அவங்க செஞ்ச பத்து காசு தர்மமும் நம்ம செய்யற ஒரு லட்ச ரூபாய் தர்மமும் சமம் கிடையாது, அது வேற இது வேற அப்படிங்கிற அளவுக்கு நம்ம நம்புகிறோம். சஹாபாக்களுடைய மதிப்புல ஒரு கடுகளவு கூட நம்ம மாசு மறு வைக்கவில்லை, அப்படி நம்ம மதிக்கிறோம். என்ன நம்ம சொல்ல வர்றோம் என்று கேட்டால், அவர்கள் மனிதர்களாக இருந்தார்கள். நீங்க சிரமத்தை அவர்கள் அவர்களை பின்பற்ற வேண்டிய தேவையில்லை. அவங்களோட தப்பு செஞ்சா எல்லாம் மன்னிக்குவாங்கிறது எல்லாரும் தப்பு செஞ்சிடக்கூடாது. ஒரு ஒரு கடையில ஒரு பெத்த மகனை வேலைக்கு வச்சிருக்கிறான், வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். ஒரு வேலைக்காரனும் வேலை செய்யறான். மகன் செய்யற தப்ப முதலாளி மன்னிச்சிருவான். முதலாளியே முதலாளியுடைய மகன் அந்த கடையில் இருக்கிறாங்க, நீங்களும் இந்த கடையில வேலை செய்யறீங்க. இப்ப வந்து அவன் மகன் செய்யற தப்புகள்லாம் தட்டுட்டு வச்சுக்கிட்டே கடையில வச்சுக்கிட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு நீங்க செய்யலுமா? மௌனம் மட்டும் செய்யறாருல அப்படி கேட்க இயலுமா? அவனும் செய்யறாரு, நீ நீ என்ன செய்யணும்? நீ வேலைக்காரனா நீ நடந்துட்டு போகணுமே தவிர அந்த மகனுக்கு செஞ்ச மாதிரி உனக்கும் செய்வான்னு எதிர்பார்க்க இயலாது. அப்படி இருக்கா இல்லையா? இந்த மாதிரியான அடிப்படையில் சகாபாக்கள், அதுக்கான சகாபாக்களை மகன் நினைச்சுக்க கூடாது. அல்லாஹ் வந்து அந்த வைக்கிற இடத்தை வந்து டிஃபரெண்டா வச்சிருக்கிறான். அவங்களை என்னமோ அவங்களுடைய அந்த அந்த மக்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். அல்லாஹ்வுடைய ரசூலை பார்ப்பதற்கு, வஹியை பாதுகாப்பதற்கு, வஹியை எழுதுவதற்கு, தீனை பாதுகாப்பதற்கு, அதற்காக யுத்தம் செய்வதற்கு, தைரியமா களத்தில் நிற்பதற்கு, எல்லாத்துக்கும் அந்த மக்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டான் அல்லாஹ். தேர்ந்தெடுத்து ரலியல்லாஹு அன்ஹும்னு சொல்லிவிட்டான். அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அவங்களை நம்ம குற்றம் சுமத்தவில்லை, குற்றவாளி கொண்டு நிறுத்தல. நாம பின்பற்ற வேண்டுமா? அதான் பாயிண்ட். இன்னும் சொல்ல போனா அவங்களுடைய வரலாறுகளை நம்ம Quran ல எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு இப்ப நம்ம ஒரு சமுதாயத்தில் இருக்கிறோம். நம்ம யார முக்கியமான தலைவர், முக்கியமான ஒரு இது பெரியவர் நினைக்கிறோமோ அவர் குடும்பத்து பெண்களை பத்தி அவதூறு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். நம்மளே யாரை பத்தி உயர்வா நினைக்கிறோமோ அப்படிப்பட்டவங்களுடைய குடும்பத்து பெண்களை பற்றி நம்ம பழி சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் எப்படிப்பட்டவங்க?
நமக்கெல்லாம் தாய் மாதிரி, தாய் தான், இந்த தாய் மாதிரி என்ன தாய் தான். அல்லாஹ் Quran ல தெளிவா அப்படி வாசகத்தை சொல்றான், அஸ்வாஜு உம்மஹாத்துஹும், அவருடைய மனைவிமார்கள் எல்லாம் உங்களுக்கு தாயர்கள், அன்னையர்கள், தாய் தான். அதனால ரசூலுல்லாஹ் மௌத்துக்கு அப்புறம் உங்களை யாரும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு தடை போட்டான்ல. ரசூலுல்லாஹ் மௌத்தா போயிட்ட பிறகு விதவை ஆயிடுறாங்கல்ல, அவங்கள அடுத்து யாரும் கல்யாணம் பண்ணக்கூடாது ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை. அந்த அளவுக்கு அவங்க வந்து உம்மஹாத்துல் மூமினீன், மூமின்களுக்கு தாயா இருக்கிறாங்க. அப்ப ஆயிஷா நாயகி ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி என்றால் நமக்கெல்லாம் தாய். அப்ப சஹாபாக்கள் ரொம்ப மரியாதைக்குரியவர்கள். அந்த ஆயிஷா நாயகியின் மீது பழி சுமத்துனாங்களா இல்லையா? அவதூறு சொன்னாங்களா இல்லையா? ஆயிஷா நாயகியின் மீது கதுவு என்ற பெயர்ல அவதூறு சொல்லியிருக்கிறார்கள். நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு எதிராக நிறைய அவதூறுகள் பரப்பப்பட்டிருக்கு. திருமறை Quran ல எடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாவது சூறாவுல சூரத்து நூறுல பதினொன்னுல இருந்து பதினெட்டு வரைக்கும் பாருங்க. அல்லாஹ் என்ன பண்றான்? இன்னல்லதீன ஜாவு பில் இஃப்கி, இந்த ஆயிஷாவின் மீது அவதூறை சொன்னார்களே அவர்கள் உசுபத்தும் மின்கும், உங்களை சேர்ந்த ஒரு கூட்டம் தான், வெளியில உள்ளவன் சொல்லல. அல்லாஹ் சொல்றான், ஆயிஷாவின் மீது பழிய சுமத்தினவர்கள் யாரு? உஸ்பத்தும் மின்கும், உங்களை சேர்ந்த ஒரு கூட்டம் தான் சொல்லிவிட்டார்கள். லா தஹ்சபுஹு ஷர்ரல் லக்கும், அது தீங்கு என்று நீங்க நினைக்காதீர்கள். பல் ஹுவ கைருல் லக்கும், அதுல ஒரு நன்மை இருக்கத்தான் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் மக்தஸப மினல் இஸ்மி, ஒவ்வொரு மனுஷனும் அவன் செஞ்ச பாவத்திற்கான தண்டனையை அடைந்தே தீர வேண்டும். உள்ளதி தவல்லா கிப்ரஹு, இதுல பெரும் பங்கு யார் வகித்தாரோ அவருக்கு கடுமையான தண்டனை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். லவ்லா இது சமயத்துமூகு, இந்த அவதூறை நீங்கள் கேள்விப்பட்ட பொழுது லன்னல் மூமினூன வல் மூமினாத்து பி அன்ஃபுஸிஹிம் ஹைரா, நல்ல எண்ணம் வச்சிருக்க மாட்டீங்களாப்பா நீங்க? இப்படி நாலு பேர் சொல்றாங்கிறதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியரை பத்தியே நீங்க தப்பா நினைச்சிருவீங்களா? இது ஒரு அவதூறு, இது ஒரு பழி என்று நீங்கள் சொல்லியிருக்க வேண்டாமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவியை பற்றி, உங்களுடைய தாயை பற்றி எந்த ஆதாரமும் இல்லாமல் இப்படி சொல்கிறார்களே என்று சொல்லியிருக்க வேண்டாமா? இப்படி எல்லாம் சொல்லி எல்லாம் என்ன செய்யறான், நாலு சாட்சியை கொண்டு வந்தாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில் என்ன செய்யறான், அடிச்சு கசையடி கொடுக்க சொல்லிவிட்டான். யாரெல்லாம் கசை? ஹஸ்ஸான் இப்னு சாபித்லாம் கசையடி வாங்குறார். யார் அவரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாராட்டி புகழ்ந்து கவிதை எழுதியவர். எதிரிகள் ரசூலுல்லாஹை திட்டும் பொழுதெல்லாம் அதே கவிதையில பதிலடி கொடுத்தவர். பெரிய சிறந்த கவிஞர், பெரிய அறிவாளி, மொழி அறிவு பெற்றவர். அந்த ஆளும் இதுல ஒரு பங்கு வகிச்சிருக்கிறாரு. அவருக்கும் எண்பது கசையடி. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் வளர்க்கப்பட்ட மிஸ்தக என்ற அவங்களுடைய ஊழியர் வந்திருந்த அந்த அந்த மாதிரி பரப்பிட்டு இருந்தாரு. அவருக்கும் எண்பது கசையடி கசையடி கொடுக்குறாங்க. ஆனா ஆயிஷா நாயகி அதெல்லாம் மறந்துருந்த ஹசானை கூப்பிட்டுக்கிட்டு அவருக்கு மரியாதை எல்லாம் செலுத்துவாங்க எண்பது பிற்காலத்துல. ஏன் இந்த ஆளு தான் பெரிய குற்றவாளி நல்லா சொல்றானே, இவருக்கே நீங்க மரியாதை கொடுக்குறீங்க அப்படின்னவனே அந்த ஆள் கண் பார்வை தான் நல்லா பறிச்சு விட்டான்ல, அதுக்கு மேல என்ன தண்டனை வேணும், தொலைஞ்சிட்டு போறாரும்பாங்க ஆயிஷா நாய். அப்படிங்கிற சம்பவம் கூட புகாரியில வந்து நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு, நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு இதுல எல்லாம் இருக்கிறது. மிஸ்தகுக்கு இந்த மாதிரி தண்டனை கொடுத்ததுங்கிறது ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பதுல இருக்கிறது. இது வந்து நீங்க செய்யல, நான் செய்வோமா? நம்ம உம்மஹாத்துல் முஃமினீன் அந்த காலத்துல நம்ம இருந்தா நம்ம செஞ்சிருப்போமா? கற்பனை பண்ணி பாருங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி இப்படி சொல்லுவோம் சொல்லிவிட்டாங்களே. யார் சொல்லிவிட்டாங்க? நல்ல நெருக்கமானவர்கள். ஜிப்ரி, அதான் எந்த அளவுக்குன்னு கேட்டா, ஹசானே அவர்களுக்கு பதிலடி கொடு, உனக்கு ஜிப்ரீல் துணையா நிற்கிறாருங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருக்கு? எந்த ஹசானுடைய நாவில் ஜிப்ரீல் இருக்கிறார்னு சொன்னாங்களோ அந்த நாவில் இருந்து அவதூறு வருகிறது. எந்த ஹசானுடைய நாவுல வந்து ஜிப்ரீல் இருந்து பதில் சொல்கிறார் ரசூலுல்லாஹ் சிலாகித்தார்களோ அந்த நாக்கு தான் என்ன பண்ணுது? அவதூறையும் சொன்னது. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி அவதூறையும் சொன்னது. எதுக்கு எல்லாம் சொல்றோம்? இப்படி எல்லாம் மனிதர்கள் மட்டும் அது பாட்டுக்கு நிறைய நடந்திருக்கும். நாம இதுக்கு இதெல்லாம் தூக்கி எறிஞ்சுவிட்டு அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னதை பின்பற்றிட்டு போயிட வேண்டியதுதான். அதுக்கு அடுத்தது வந்து இந்த Hadhees ல உள்ள தத்துவத்தை இப்படி நிறைய போயிட்டு இருக்கலாம். ஒரு அஸ்ஹாபி கண்ணு சும்மா போயிட்டு இருந்தா சரியா வராது, அது நிறைய நூற்றுக்கணக்கில் போயிட்டு இருக்கும், அடுத்தடுத்து போக வேண்டியிருக்கு. இந்த Hadhees ல வந்து கருத்து தவறு என்பதை இது வரைக்கும் பார்த்துட்டோம். இதனுடைய அறிவிப்பாளர்களையும் பார்க்கணும்ல, அது கடைசியா சொல்றோம்னு சொல்லியிருக்கிறோம். இந்த Hadhees வந்து எங்கெல்லாம் வந்திருக்குன்னு கேட்டா, அதாவது அப்துப்னு ஹுமைது என்ற ஒரு அறிஞர் வந்து ஒரு Hadhees நூல் எழுதியிருக்கார். முஸ்னத் அப்து அப்துப்னு ஹுமைது என்று அதுக்கு பேர். அதுல வந்து இந்த Hadhees ஐ அவர் பதிவு செய்கிறார். யார் பேர்ல பதிவு செய்கிறார்னு கேட்டா, ஹம்சா என்ற ஒருத்தர் சொல்வதாக அந்த நூலில் ஹம்சா நசீபி அவர் சொல்வதாக பதிவு செய்திருக்கிறார். அந்த ஹம்சாங்கிற ஆள் யாருன்னு கேட்டா, அவர் வந்து ரொம்ப பலவீனமான லைஃப் ஜித்தன், ரொம்ப பலவீனமான ஒரு ஆளு அப்படின்னு எல்லாருமே சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி தாரகுத்தினிங்கிறவர் கூட இந்த Hadhees ஐ பதிவு பண்ணி வச்சிருக்கிறாரு. ஜாபீர் என்ப ஜாபீர்னு சஹாபி ஜாபீர் இல்ல, வேற ஒரு ஜாபீர், அடுத்த தலைமுறையில் ஜாபீர். ஜாபீர் என்பவர் வழியாகவும் ஜமீல் என்பவர் வழியாகவும் தான் இது அறிவிக்கப்படுது. ரெண்டு பேருமே யாருன்னு தெரியாத ஆளுக்க. ஜாபீருங்கிறாங்க, யாருப்பா அவரு? ஜாபீர் தான், வேற யாரு? ஜாபீர் தான். ஜமீல் அறிவிக்கிறார், எந்த ஜமீல்? ஜமீல் தான். இப்படி இந்த மாதிரி ஆட்கள் வழியா அறிவிக்கப்படுகிறது. அதே மாதிரி பஸ்ஸாருங்கிறவர் தன்னுடைய Hadhees நூலில் எழுதியிருக்கிறாரு. அதுல யார் அறிவிக்கிறார்னு கேட்டா, அப்துல் ரஹீம் இப்னு ஜெயித், ஜெயித் என்பவருடைய மகன் அப்துல் ரஹீம் என்பவர் அறிவிக்கிறாரு. இவரை பத்தி அறிஞர்கள்லாம் ஏகமனதா என்ன தீர்மானம் பண்றாங்கன்னா, அப்துல் ரஹீம் கஸாபுன், அப்துல் ரஹீம் பெரும் பொய்யன், பொய் சொல்றது பயங்கரமா ரசூலுல்லாஹ் பேரை பயன்படுத்தி பயங்கரமா பொய் சொல்லக்கூடிய ஆளு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி முஸ்னது ஷிஹாப் என்ற நூல்ல இந்த Hadhees பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல யார் இடம் பெற்றிருக்கிறார்னு கேட்டா, ஜாஃபர் இப்னு அப்துல் வாஹித் அல் ஹாஷிமி அப்படிங்கிற ஒரு இடம் பெற்றிருக்கிறார். அவர் வழியாக இது பதிவு செய்யப்படுகிறது. ஓஹோ கதாபுன், அவனு பொய்யன். பொய்ய நூலா சேர்ந்து இந்த அஸ்ஹாபி கண்டுச்சு உண்டாக்கி நம்மளை கூட சுத்திர விட்டுருக்கிறாங்க. நமக்கு Quran Hadhees ஐ பின்பற்றிட்டு போறதை விட்டுவிட்டு சஹாபாக்களை பின்பற்ற சஹாபாக்களை பின்பற்றுன்னு சொல்லி நம்மளை குழப்பி விட்டு அப்பதான் பிரிஞ்சு போவோம். நான் அபூபக்கர் பின்பற்றேன், நான் உமரை பின்பற்றேன், நான் உஸ்மானை பின்பற்றேன்னு போகலாமா இல்லையா? இருபது ரக்காத்து இப்படி தொங்குறாங்களா இல்லையா? உமர் பேரை சொல்லிக்கிட்டு உஸ்மான் பேரை சொல்லிக்கிட்டு ரெண்டு பாங்கு சொல்லிட்டு இருக்காங்களா இல்லையா? நம்மளை குழப்பணும்ல. மார்க்கத்தை குழப்புறதுக்கு.